இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த சில நாட்களாக தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் நடந்த பல முறைகேடுகளை குறித்தும், அதுபோல் பார்த்திங்கன்னா அவர்கள் செய்த அதிகார துஷ்பிரயோகங்கள், அது மட்டுமல்லாது கடந்த முறை வந்து ஆட்சியில் இருந்த அணி வந்து இனிமே தொடராது என்பது கர்த்தருடைய வாக்கு என்பதை நான் தெளிவாக சொன்னேன். பட் அதை வந்து நம்ம நிறைய பேர் எப்படி எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு தெரியல. ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா கர்த்தர் ஒரு விஷயத்தை செய்யும்போது ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு சில அடையாளங்களை குறித்து வெளிப்படுத்தி தான் என்ன பண்ணுவார், செய்வார். அதை நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சம்பவத்தின் மூலமாக பரிபூர்ணமாக நம்புகிறேன். கடந்த சில நாட்களுக்கு முன்பாக தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தின் சார்பாக ஜெபமலையில் வந்து பார்த்திங்கன்னா 1000 ஆண்கள் கூடுகை அப்படிங்கிற ஒரு கூட்டம் நடந்துச்சு. அந்த கூட்டத்தில் ஆண்டவர் மிக தெளிவாக இந்த விஷயத்தை கொடுத்து நம்ம சொன்னார். எத்தனை பேருக்கு அது வந்து விளங்கியது என்று தெரியவில்லை. ஆனால் நான் இதை குறித்து சொல்லி வருவதால் கர்த்தர் நான் சொல்வதற்கு வலு சேர்க்கும் வண்ணமாக, அது உண்மை என்பதை நிரூபிக்கும் வண்ணமாக அவர்கள் கூட்டிய கூட்டத்தில் அவர்கள் அழைத்த கர்த்தருடைய ஊழியக்காரன் மூலமாக ரொம்ப தெளிவாக சொல்லிவிட்டார். அதை குறித்து நான் உங்களுக்கு தெளிவாக கூறுகிறேன். அதற்கு முன்பாக பல்வேறு இடங்களிலிருந்து, ஏன் வெளிநாடுகளிலிருந்து கூட என்னை நலம் விசாரிக்கின்ற நமது திருமண்டல மக்களுக்கு மிக நன்றி. அவங்க கேட்குறதெல்லாம் பார்த்திங்கன்னா, நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுறீங்களா, இல்லைன்னா வந்து வேலையை விட்டுட்டீங்களா, எப்படி இவ்வளவு தைரியமாக பேசுகிறீங்க அப்படிங்கிறது குறித்து கேட்குறாங்க. நான் அவர்கள்ட்ட தான் சொல்கிற ஒரே ஒரு காரியம் அதுதான், கர்த்தர் சொல்கிறத கண்டிப்பாக நான் சொல்லியே ஆக வேண்டியிருக்குது. அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா நாளைய தினத்தை குறித்து எனக்கு எந்த கவலையும் இல்லை, நாதன் இயேசு எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையின் நிச்சயத்தின் அடிப்படையில் நான் பேசுகிறேன். அது மட்டும் இல்லை, சங்கீத புஸ்தகத்தில் வந்து பார்த்திங்கன்னா 77ஆம் அதிகாரத்தில் 4ஆம் வசனத்தில் தாவீது ராஜா சொல்கிறார், நான் தூங்காதபடிக்கு என் கண்ணிமைகளை பிடித்திருக்கிறேன் என்று சொல்கிறார். அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா எனக்கும் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது கூட இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது கூட பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நடு இரவு 12 மணியை தாண்டி போயிட்டுருக்கு. இருந்தாலும் பார்த்திங்கன்னா என்னுடைய கண்களில் தூக்கம் வந்தாலும் கர்த்தர் வந்து தொடர்ந்து பேச சொல்கிறனால பேசுகிறேன். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். அதுபோல் இதை குறித்து நான் வந்து பேசுகிறதுனால வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு இடத்துலையும் என்னுடைய குடும்பம் ஒரு இடத்துலையும் வந்து இருக்கோம். ஆனாலும் கூட பார்த்திங்கன்னா கர்த்தர் வந்து எலியாவை கேரீத் ஆற்றங்கரையில் காகத்தை கொண்டு அப்பத்தையும் இறைச்சியும் கொண்டு போஷித்தது போல போஷித்து வருகிறார். அவர் கர்த்தரை நம்பியவர்கள் ஒருபோதும் கைவிடப்பட்டதில்லை. நிச்சயமாக கர்த்தர் ஜெயத்தை கொடுப்பார். தற்பொழுது நான் சொன்னதற்கு வலு சேர்க்கும் வண்ணமாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்கிங்க இல்லையா, இந்த நோட்டீஸ் வந்து இந்த ஜெபமலைக்காக முதலாவது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தின் சார்பாக வந்து பார்த்திங்கன்னா வெளியிடப்பட்டிருந்தது. இந்த குறிப்பிட்ட நோட்டீஸில் வந்து பார்த்திங்கன்னா முன்னாள் நிர்வாகிகள் அவங்களுடைய பெயர்லாம் போட்டிருந்துச்சு. அப்போது அதை பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா எனக்குள்ள வந்து ஒரு மனசுக்குள்ள ஒரு ஏவப்பட்டுச்சு. இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா பதவியிலேருந்து என்ன பண்ணிட்டாங்க, போயிட்டாங்கல்ல, திரும்பியாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வாலண்டியராகவே தங்களுடைய பேரை போடுறாங்க அப்படின்னு சொல்லி இதற்கு கண்டனம் தெரிவிக்கிறோன்னா ஒரு வீடியோ பதிவிடணும்னு சொல்லி நான் நினச்சேன். நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா அது மனுஷீகம். எனக்கு ஒரு கோபம் வந்து என்ன பண்ணுறேன்னா, இவங்க வந்து பார்த்திங்கன்னா தங்களே தாங்களே என்ன பண்ணுறாங்க, பிரபலப்படுத்துகிற மாதிரி, அதாவது நிர்வாகத்தில் தொடர்ந்து தாங்கள் இருப்பதை போல் காட்டிக்கொள்வதற்காக இது செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ பதிவுன்னு நினச்சேன். அப்போ ஒரு வார்த்தை எனக்கு வந்தது, இல்லை பொறு பொறு, கொஞ்சம் சற்று பொறுத்திரு அப்படிங்கிற மாதிரி வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஸோ அதனால் அது குறித்து நான் இந்த வீடியோவும் போடலை. இப்போ எவ்வளோ பெரிய ஆச்சரியம் பாருங்கள். சில நாட்களுக்கு பிறகு, அதாவது இந்த மீட்டிங் நடக்கிறதுக்கு சில நாட்களுக்கு முன்னால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நோட்டீஸ் வருது. அது வந்து பார்த்திங்கன்னா இந்த குருவானவர்கள், அதாவது இந்த மீட்டிங் நடத்தின அந்த பொறுப்பு குருவானவர் அவங்க அடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதில் பார்த்திங்கன்னா இவங்களுடைய பேர் யாருமே இல்லை. அப்போது ரொம்ப தெளிவாக ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இவங்க நினைக்கிறாங்க நம்ம மிரட்டுக்கெலாம் என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் பயந்துக்கிட்டு பேரை போடுவாங்கன்னு சொல்லி. அதாவது முதல்ல அடித்த நோட்டீஸ் வந்து இவங்க யாரையோ மிரட்டியோ இல்லாட்டா வந்து பார்த்தீங்கன்னா இவர்களாக அடித்த நோட்டீஸாக கூட இருக்கலாம். ஆனால் இரண்டாவது ஒரு நோட்டீஸ் அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த குருவானவர்கள் மாதிரியே என்ன பண்ணுறாங்க, உணர்த்தப்பட்டிருக்காங்க. இது வந்து என்ன பண்ணுது, சரியில்லைன்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, அவர்களுடைய பெயரை நீக்கிவிட்டு ரொம்ப என்ன பண்ணுறாங்க, தெளிவாக வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரோக்ராம் பற்றியும் யார் பேசுகிறா அப்படிங்கிறத பற்றியும் அவங்களுடைய நிர்வாகிகள் பேர் மட்டும் தான் போட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ அப்பொழுதே வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்குள்ளே உணர்த்தப்பட்டிருக்குது. இதுதான் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இவங்க நினைக்கிறாங்க, அதாவது கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் எல்லாம் இப்போ என்ன பண்ணுவாங்க, நம்மளை பார்த்து பயந்துருவாங்கன்னு சொல்லி. இல்லை, அது கிடையவே கிடையாது. இதற்கு வலு சேர்க்கணும் தான் பார்த்திங்கன்னா அது ஒரு புதிய பில்டிங் வந்து என்ன பண்ணாங்க, ஒன்று கட்டினாங்க. தூத்துக்குடி நாசரேத் டயசிசனுக்கு ஒரு அலுவலக கட்டிடம் ஒன்று கட்டினாங்க. அதில் பார்த்தீங்கன்னா பேராயர் சொல்லி ஒருத்தரை போட்டு கோயம்புத்தூர் பிஷப் வருவார்னு போட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அவர் வரவே இல்லை. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் என்னதான் இருந்தாலும் ஆண்டவருடைய ஊழியக்காரர்கள் அந்த ஃபங்க்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா அவர் வரல. அதுபோல் அவர்கள் அழைத்திருந்த எந்த மேன்மக்களும் வரவில்லை. ஸோ அப்போ வந்து உலக பிரகாரமாகவும் சரி, ஆண்டவருடைய ஊழியக்காரர்கள் மத்தியிலும் சரி, இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாகிகள் இல்லை என்பது ரொம்ப தெளிவாக இருந்துவிட்டது. அதுபோல் பார்த்தீங்கன்னா இவங்க அடித்த நோட்டீஸ்லையும் பாருங்கள், பேராயர், எந்த பேராயர் பேர் இருக்கா? கிடையாது, பெயர் இல்லாத பேராயர். அதுபோல் பார்த்தீங்கன்னா பிரதம பேராயர், எந்த பிரதம பேராயர் பெயர் இல்லை. இது எவ்வளோ பெரிய டூப்பு பாருங்கள், இது எவ்வளோ பெரிய போர்ஜரி பாருங்கள். இவ்வளவு துணிந்து ஒரு பேராயருடைய பெயர் இல்லாமல், அதுபோல் பார்த்தீங்கன்னா ஒரு பிரதம பேராயருடைய பெயர் இல்லாமல் மக்களை ஏமாற்றும் வண்ணமாக, மக்களை முட்டாளாக்கும் வண்ணமாக அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா கர்த்தர் எப்படி பார்த்து கொண்டிருப்பார்? அதுதான் பாருங்கள். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஊழியக்காரங்களை என்ன பண்ணுறாங்க, அவர் அழைச்சிருக்காரு. அந்த ஊழியக்காரர் ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லிவிட்டார். குறிப்பாக நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த கூட்டத்துக்கு இவங்க வைத்திருந்த கருப்பொருள் வந்து பார்த்தீங்கன்னா கர்த்தருக்கு பயந்து நடப்போம் வாருங்கள். ஆனால் ஆச்சரியம் பாருங்கள், அந்த ஊழியக்காரர் வந்து எடுத்து பேசுனது வந்து பார்த்திங்கன்னா அப்படி ஒரு ஆச்சரியமான ஒரு வார்த்தை. அதுவும் பார்த்திங்கன்னா இன்னொன்று சொல்கிறேன், இவர்கள் வந்து அழைத்திருந்தது அதாவது இவர்களுக்கு வந்து ஜால்ரா அடிச்சுக்கிட்டு இந்த திருமண்டலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவர்களை தக்க வைத்துக் கொள்வதற்காக, இவர்களிடம் நல்ல பெயர் எடுப்பதற்காக, இவர்களை குளிர்விப்பதற்காக, இவர்களை வந்து மகிழ்விப்பதற்காக கொண்டு வர்ற இந்த போப்ஸ் இன்ஜினியரிங் காலேஜ் கரகாட்ட கோர்ஸ்னு நினச்சிட்டாங்க போல இருக்குது. ஆனால் கர்த்தர் வந்து ரொம்ப அழகாக தெளிவாக பேசுகிறாரு. வந்தவர் பெயரை வந்து பார்த்திங்கன்னா சாமுவேல் பேப்டிஸ்ட் அப்படிங்கிற ஒரு பேர். இந்த சாமுவேல் யார் அப்படின்னா சவுலை அபிஷேகம் பண்ணவன். அதுபோல் பார்த்திங்கன்னா தாவீதை அபிஷேகம் பண்ணது அவர் தான். சவுலை என்ன பண்ணுறாரு, அபிஷேகம் பண்ணதுக்காக மனம் என்ன பண்ணுறாரு, நொந்து அப்புறம் என்ன பண்ணுறாரு, அவருக்கு எதிராக என்ன பண்ணுறாரு, தாவீதை என்ன பண்ணுறாரு, அபிஷேகம் பண்ணுறாரு. அதுபோல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெயர் கொண்ட மனிதருடைய வாயிலே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான அந்த ஒரு வசனம் வந்துருக்கு பாருங்க. அவர் சொன்னது தான். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லைவ் கூட இப்போ கூட இருக்குது, நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக தெளிவாக தெரியும். கர்த்தர் மிக பரிச்சயமாக என்ன பண்ணுறாரு, அந்த வார்த்தையை சொல்கிறாரு. அது அந்த அந்த கருப்பொருளுக்கும் சம்மந்தம் இல்லை, அவர் எடுத்து பேசின பாயிண்ட்ஸ்க்கும் எதுக்கும் சம்மந்தமே இல்லை. இந்த வசனம் அவருடைய வாயிலிருந்து அழகாக என்ன பண்ணுறது, என்னுடைய வார்த்தைக்கு நம்பிக்கை கொடுக்கும் உணவாக கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த வார்த்தை என்னென்னா 1 நாளாகமம் 12ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். கர்த்தருடைய வாக்கின்படியே சவுலின் ராஜ்யபாரத்தை தாவீதினிடமாய் திருப்ப. இவ்வளோதான் அவர் வாசித்தார். பாருங்க, அதாவது நடக்கிற கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் கூட்டம், அதுபோல் வந்து பார்த்தீங்கன்னா திருமண்டல கூட்டம். அப்போ என்ன சொல்லுவாங்க, நார்மலாக என்ன பண்ணுவாங்க, ஆண்கள் வந்து தங்களுடைய பரிசுத்த கைகளை உயர்த்தி என்ன பண்ணுவாங்க, ஜெபம்னு சொல்லுவாங்க. அதுபோல் பார்த்தீங்கன்னா புருஷர்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பேசுவாங்க. ஆனால் இவங்க நடத்தின அந்த கூட்டத்துக்கும் இவர் எடுத்த இந்த வசனத்துக்கும் பாருங்கள் சம்மந்தமே இல்லை. ஒரு ராஜ்யபாரம், அதாவது ராஜ்யபாரம், சவுலின் ராஜ்யபாரத்தை தாவீதின் வசமாய் திருப்ப அப்படிங்கிற அந்த வசனத்தை சொல்லிட்டு மற்றபடி இந்த வசனத்தை குறித்து அவர் எதுவுமே பேசலை, வசனம் மட்டும் தான் வந்திருக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா அவர் என்ன பண்ணார், கொண்டு வந்த வார்த்தையை பேசினார். அதுபோல் முடிக்கும் போதும் பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றம் வர வேண்டும், ஒரு மாற்றம் வர வேண்டும் சொல்லி என்ன பண்ணுறாரு, தொடர்ந்து என்ன பண்ணுறாரு, ஜெபத்திலையும் அதுபோல் பார்த்தீங்கன்னா பிரசங்கத்திலையும் சொல்கிறாரு. அப்போ நீங்கள் போட்டு கொடுத்த மேடையில் நீங்கள் வந்து உங்களை பிரதானப்படுத்த வேண்டும், உங்களை வந்து என்ன பண்ணணும், நாங்கள் பெரிய ஆள் என்று காட்டிக்கொள்ள வேண்டும் என்று ஏற்பாடு செய்த கூட்டத்திலே கர்த்தருடைய வார்த்தை மிக அழகாக மிக பரிச்சயமாக உங்களுக்கு எதிராக வந்திருக்குது. இதை விட ஆதாரம் வேறு எதுவுமே இல்லை. நான் சொல்லவில்லை, நீங்கள் அழைத்து வந்த, நீங்கள் போட்ட மேடையில் பேசிய சுவாமிகள் என்ற அந்த கர்த்தருடைய நபர் வந்து ரொம்ப அழகாக சொல்லிவிட்டார். சவுலின் ராஜ்யபாரத்தை தாவீதிடமாய் திருப்ப, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு. இனிமேல் எந்த விதமான சாக்கும் கிடையாது. இதுதான் வந்து உண்மை. நீங்கள் வேதாகமத்தை படித்தவங்க நல்லா தெரியும், சவுல் வந்து ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்படுவது வந்து பார்த்திங்கன்னா சாமுவேலால் தான். ஆனால் அதே சவுல் வந்து பார்த்தீங்கன்னா கர்த்தருக்கு விரோதமாக செல்லும் பொழுது கர்த்தரால் ஏவப்பட்ட ஒரு ஆவி அப்படின்னு சொல்லி அதில் இருக்குது. ஸோ இந்த ஆவி அவனுக்குள்ள வந்த பிறகு என்ன பண்ணுறான், தாவீது அவ்வளோ பகைக்கிறான். அதுபோல் பார்த்தீங்கன்னா நீங்களும் அப்படிதான். உங்களுக்குள்ளும் கர்த்தரால் ஏவப்பட்ட ஒரு ஆவி வந்தனால பற்றி பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா நல்லவர்களையும் எதிர்க்கீங்க, உங்களுக்கு ஆதரவாக இருந்தவங்களையும் எதிர்க்கீங்க, நீங்கள் செய்கிற தவறை சுட்டி காட்டுற என்னை போன்றவர்கள் என்ன பண்ணுறீங்க, தாறுமாறாக எதிர்க்கிறீங்க. இப்பொழுது உங்களிடத்தில் இருப்பது கர்த்தரால் ஏவப்பட்ட ஒரு கொடிய ஆவி. எனவே உங்களுடைய ராஜ்யபாரம் தள்ளப்பட்டது. அதாவது ராஜ்யபாரம்னா வேற ஒன்றும் இல்லை, பழைய காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அரச பாரம், அதுபோல் பார்த்திங்கன்னா இப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த திருமண்டலத்தின் பொறுப்பு வந்து தள்ளப்பட்டு விட்டது. அதாவது இந்த ஆமான் வந்து என்ன பண்ணுவான், மொர்தெகாய்க்கு என்ன பண்ணுவான், தூக்கு மேடை ரெடி பண்ணுவான். ஆனால் வந்து இறுதியாக நடந்தது என்னென்னா அந்த ஆமானுக்கே அந்த தூக்கு மேடை என்ன பண்ணுது, பயன்பட்டது. அதுபோல தான் பார்த்திங்கன்னா கர்த்தருக்கு விரோதமாக, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக நீங்கள் எழுதினால் நிச்சயமாக அந்த மேடையிலே உங்களுக்கு எதிரான வார்த்தைகள் வெளிப்படும். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் கர்த்தர் ரொம்ப அழகாக என்ன பண்ணுறாரு, செய்து வருகிறார். எனவே நீங்கள் தள்ளப்பட்டு விட்டீர்கள். உங்களுக்கு இனிமேல் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் எந்த வேலையும் கிடையாது. இன்னொன்று நான் சொல்கிறேன், வருகின்ற தேர்தலிலே நீங்கள் எந்த குளறுபடி செய்து நினைத்தாலும் அது நடக்காது. ஒருவேளை அப்படி குளறுபடி செய்து நீங்கள் ஜெயிக்க நினைத்தாலும் நிச்சயமாக தோல்வி உங்களுக்கு நிச்சயம். காரணம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சவுலும் வந்து பார்த்திங்கன்னா கர்த்தருடைய வார்த்தை எதிராக வந்த பிறகு என்ன பண்ணுறாரு, வீம்புக்கு சவுல் வந்து யுத்தத்துக்கு செல்றாரு. யுத்தங்கிறதும் தேர்தலுங்கிறதும் கிட்டத்தட்ட ஒன்று தான். ஸோ அந்த யுத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா சவுல் வந்து தோல்வி அடைந்து தன்னுடைய குமாரனை பறி கொடுத்து கடைசியாக தானும் என்ன பண்ணுறாரு, சாகிறார். எப்படி சாகிறார் அப்படின்னா மிக பரிதாபமான மிக பயங்கரமான காரியம். தன்னுடைய பட்டயத்தை நட்டி கொண்டு அதன் மேலே என்ன பண்ணுறாரு, உளுந்து சாகருக்கு என்ன பண்ணுறாரு, ட்ரை பண்ணுறாரு. அப்பவும் உயிர் போல. அப்புறம் என்ன பண்ணுறான், ஒரு அமலேக்கியன் வந்து என்ன பண்ணுறான், அவரை வெட்டுறான். இது வந்து மிக பயங்கரம். அதுபோல தான் நிச்சயமாக உங்களுடைய முடிவும் இருக்கும், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இது கர்த்தருடைய வார்த்தை. இதை நீங்கள் மதித்து நான் சொன்னது போல இனிமேல் திருமண்டல தேர்தலில் நிற்பதற்கு நீங்கள் நினைக்காதீர்கள். உங்கள் குடும்ப தொழிலையோ உங்கள் குடும்பத்தோடைய மகிழ்ச்சியாக இருக்க நினையுங்கள். இது கர்த்தர் கொண்டு வருகிற யுத்தம். கர்த்தருடைய கரம் உங்களுக்கு எதிராக இருக்கின்றது. கர்த்தருடைய திட்டத்திற்கு எதிராக செயல்பட்ட உங்களால் நிச்சயமாக இனிமேல் திருமண்டல தேர்தலில் ஜெயிக்க முடியாது. இது வந்து சத்தியம். மீண்டும் சொல்கிறேன், 1000 ஆண்கள் கூடுகையிலே இது வந்து தெள்ள தெளிவாக நிரூபணம் ஆகிவிட்டது. ஒவ்வொரு சபையிலும் பெண்கள் வடிக்கின்ற கண்ணீரின் ஜெபத்திற்கு, என்னை போன்ற மனிதர்களுடைய ஏக்கத்துக்கு கர்த்தர் வெற்றியை கொடுத்து விட்டார். எசேக்கியேல் எழுதின தீர்க்கதரிசன புத்தகத்தில் 3ஆம் அதிகாரத்தில் அந்த வார்த்தைகள் ரொம்ப தெளிவாக எனக்கு சொல்லப்படுகிறது. 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் பாருங்க. சாகவே சாவாய் என்று நான் துன்மார்க்கனுக்கு சொல்லுகையில் நீ துன்மார்க்கனை தன் துன்மார்க்கமான வழியில் இராதபடிக்கு எச்சரிக்கும்படியாகவும் அவனை உயிரோடு காக்கும்படியாகவும் அதை அவனுக்கு சொல்லாமலும் நீ அவனை எச்சரிக்காமலும் இருந்தால் அந்த துன்மார்க்கன் தன் துன்மார்க்கத்தில் சாவான், அந்த இரத்த பழியை உன் கையிலே கேட்பேன். பாருங்க, அதாவது இவங்க எக்கேடு கெட்டு போகிறாங்கன்னு சொல்லி விடுறதுக்கு நம்மளால் என்ன பண்ணல முடியல, அனுமதி இல்லை. அவன் துன்மார்க்கனாக இருந்து நம்மளோட துன்மார்க்கத்தில் சாவுறான். ஆனாலும் அவனை குறித்த எச்சரிப்பை நீ வந்து சொல்லலைன்னா அவனுடைய இரத்த பழியை நான் ஓண்ட கேட்பேன்னு கர்த்தர் சொல்கிறார். நீ துன்மார்க்கனை எச்சரித்தும் அவன் தன் துன்மார்க்கத்தையும் தன் ஆகாத வழியையும் விட்டு திரும்பாமற் போவானாகில் அவன் தன் துன்மார்க்கத்திலே சாவான், நீயோ வென்றால் உன் ஆத்துமாவை தப்புவிப்பாய். பாருங்க, இந்த வசனம்லாம் நான் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ பயங்கரமான வசனத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேதாகமத்திலங்க எனக்கு இது தெரியவே தெரியாது. இந்த வசனங்களை கொண்டு ஆண்டவரிடத்துல சொல்லும் பொழுது சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. ஆனால் பாருங்கள், தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் எவ்வளவோ ஊழியக்காரங்க இருக்காங்க, எத்தனையோ கர்த்தருடைய மனிதர்கள் இருக்காங்க, அதுபோல் பார்த்திங்கன்னா எத்தனையோ ஆயர்மார்கள் இருக்காங்க. நீங்கள் யாருமே எதுவுமே சொல்ல மாட்டேன்றீங்க. அவங்க தொடர்ந்து அநியாயம் அக்கிரமம் செய்து கொண்டே இருக்கிறாங்க. லிஸ்ட்டில் இருக்கிற அந்த பிள்ளைகள் கூட இன்றைக்கி பேசுகிறாங்க, அவங்க பயப்படுறாங்க. சார் ஏதாவது மாற்றம் வருமா சார், ஏதாவது வந்து அது அடுத்தது அப்பாயின்மெண்ட் போடுவாங்களா, போட்டாங்கன்னா இவங்க போட்டுருவாங்களோ, இப்பவும் பயப்படுறாங்க. அதாவது பயமாக இருக்குது சார், நான் தான் லிஸ்ட்டில் இருக்கேன், ஃபஸ்ட்டில் இருக்கேன், ஒருவேளை இவங்க வேறு யாருக்கும் அப்பாயின்மெண்ட் போடுறாங்கன்னு சொல்லி பயப்படுறாங்க. அப்போ எவ்வளோ ஒரு திருமண்டலத்தில் ஒரு கலக்கத்தின் ஆவியை கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். ஸோ இவர்களை குறித்து யாருமே என்ன பண்ணல, நேரடியாக என்ன பண்ணல, அவங்களை கண்டிக்கலை. நிச்சயமாக இது கர்த்தரின் குரல், கர்த்தர் சொன்னது நிச்சயமாக நடக்கும். எந்த மனிதனாலும் அதை மாற்ற முடியாது. அனைவருக்கும் நன்றி.
சத்ருவின் கோட்டை தகர்ந்தொழிய, சத்தியம் நித்தியம் நிலைத்தோங்க. சத்ருவின் கோட்டை தகர்ந்தொழிய, சத்தியம் நித்தியம் நிலைத்தோங்க. சாத்தானின் சேனை நடுங்கிடவே துதி சாற்றி ஆர்ப்பரிப்போம், துதி சாற்றி ஆர்ப்பரிப்போம். ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார்.